இந்தியா முழுக்க மாநில கட்சிகள் அழியக்கூடிய அபாய சூழ்நிலையில இருக்கு. ஆர்எஸ்எஸ் போடக்கூடிய மிகப்பெரிய திட்டம், மிகப்பெரிய அளவுல ஆய்வுகள் நடத்தி எச்சரிக்கும் அரசியல் திறனாய்வாளர்கள். இந்தியா முழுக்க இன்றைக்கு ஒரு கொள்கை அப்படிங்கிறதே வேண்டாம் அரசியலில் தாக்கு பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு சூழ்நிலையை வந்து பாஜக உருவாக்கிக்கிட்டு வருது. மும்பை மாநகராட்சி தேர்தல், ஹரியானா சட்டமன்ற தேர்தல், டெல்லி சட்டமன்ற தேர்தல், பீகார் சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய அபாயகரமான எச்சரிக்கை மணியை அடிச்சிருக்குது. கொள்கை அளவுல மாநில கட்சிகள் எந்த அளவுல இருக்கிறாங்க, ஒரு முக்கியமான சில கட்சிகள்லாம் வருகிற நாட்கள்ல இருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புறாங்க. பிஜேபி எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, ஆர்எஸ்எஸ் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஆய்வுகளை குறித்து அரசியல் திறனாய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிராவில் பிரிஹான் மும்பை முனிசிபாலிட்டி கார்பரேஷன் அந்த எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கல, பிஜேபிக்கும் கிடைக்கல, வேற எந்த கட்சியும் கிடைக்கல. பிஜேபி தான் தனிப்பெரும்பான்மையாக ஜெயிச்சிருக்கிறாங்களே தவிர அந்த நூத்தி பதினான்கு இடத்தை வெற்றி பெற்று அங்க மேயரை தேர்ந்தெடுத்து அங்க வந்து அந்த ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அவர்களுக்கு இடம் கிடைக்கல. இப்ப அங்க என்ன ஒரு சதுரங்க வேட்டை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டே அவருடைய கார்பரேட்டர்ஸ், எம்எல்ஏ, எம்எல்சிஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை கவுன்சிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்கள எல்லாத்தையும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் அடைச்சி வச்சிருக்கிறாரு. என்ன டிமாண்ட் பண்றாருன்னா, எங்களுக்கு ரெண்டரை வருஷம் மேயர் பதவி வேணும் அப்படிங்கிற டிமாண்ட் வச்சிருக்கிறாரு. மறைமுகமாக உத்தவ் தாக்கரே, சிவசேனா ஒரிஜினல் சிவசேனா அவர் தான், அவர்கிட்ட இருந்து தான் ஏக்நாத் ஷிண்டே வந்து பிரிச்சுட்டு போனாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து விட்டதே மகாராஷ்டிராவில் இந்த சிவசேனா தான். இன்ஃபேக்ட் அந்த ஹிந்துத்துவ ஹார்ட் கோர் ஹிந்துத்துவ அரசியலை ஒரு வயலண்டா சொல்லி கொடுத்ததே சிவசேனா தான் பிஜேபிக்கு. கடைசியில உத்தவ் தாக்கரேவே முதுகுல குத்து வாங்கிட்டு இப்போ ஓரங்கட்டி இருக்கிறாரு. அவர் கட்சியை அவர் கூட இருந்தவரையே வச்சு அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டி கட்சியை பிரிச்சு இப்போ அவருக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சின்னத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை இதை பொத்தாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு அரசியல் கேம், பாஜக ஆட்சிக்கு வருவதற்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள நுணுக்கமாக போய் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில கட்சிகளையும் அழித்து விட்டு அந்த இடத்துல பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையாக இருந்துச்சுன்னா நாளைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை மாற்றி தொடர்ந்து பதவியிலேயே இருக்கிற மாதிரி, எப்படி ரஷ்யால புட்டின் இருக்கிறாரோ, எப்படி சைனாவில் வந்து ஒரே கட்சி ஆட்சியாக இருக்குதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்தியாவில் உருவாக்கி விடலாம்னு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் திட்டமிடுறாங்க அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல முக்கியமான பதவிகள் இருக்கிறது ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த நபர்கள். ஆர்எஸ்எஸ் ஹைகமாண்டிலிருந்து என்ன உத்தரவுகள் வருகிறதோ அதை அவர்கள் பின்பற்றணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவர்கள் அவர்கள்ட்ட அந்த பதவி பறிக்கப்பட்டு விடும். இதுதான் ஒரே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இதா இருக்குது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ஜெகதீப் தன்கர் எப்படி திடீர்னு காணாம போனாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நிறைய பெயர்கள் இப்போ வரைக்கும் நமக்கு வெளியே வராமல் இருக்கிறது. பல்வேறு நபர்கள், மோடிக்கு நெருக்கமாக இருந்த நபர்கள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போய்கிட்டு வராங்க. ஆர்எஸ்எஸ் வந்து முழுக்க முழுக்க பிஜேபியை கையில் எடுக்குது. பிஜேபி ஒத்து வரல, இல்லை மோடி அமித்ஷா ஒத்து வரல அப்படின்னா அவர்களையும் மாற்றுவதற்கு ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம், இந்தியா முழுக்க மாநில கட்சிகள் இருக்குது. தேசிய அளவுல இரண்டே கட்சிகள், ஒன்று பாஜக, இன்னொன்று காங்கிரஸ். என்னதான் காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு பிஜேபியினர் வந்து முழங்கினாலும் காங்கிரஸை எதிர்த்து அதை பெரிய அளவுக்கு ஒழிச்சு கட்டுற அளவுக்கு பிஜேபியால இன்னும் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்று வளர முடியல அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அவங்க கிட்ட பணபலம் இருக்கலாம், விசாரணை அமைப்புகள் இருக்கலாம், பல்வேறு விஷயங்கள்ல செல்வாக்குகளாக இருக்கலாம், மீடியாவை கையில வச்சிருக்கலாம். ஆனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து பத்தொன்பதுக்கு உள்ள அளவுல அந்த அளவுல பிஜேபிக்கும் மோடி மீது இருந்த மக்களுக்கான ஆதரவு இன்றைக்கு சுத்தமாக இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது குறைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் முழுக்க முழுக்க அது குறைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறுனுடைய தொடக்கம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல இப்போ பிஜேபியை எதிர்த்து பேசுவதற்கு தொடங்கி விட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாநில கட்சிகள் எதனால அழிய போகுது, பிஜேபி என்ன வேலை செய்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் என்ன பின்னணியில வேலை செய்கிறாங்க, திமுக எந்த நிலைமைக்கு போக போகுது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இதுல பார்க்க போறோம். இப்போ மேற்கு வங்காளத்துல பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்கிறாங்க. தேசிய அளவுல பாஜக ஒரு புறம், இன்னொரு புறம் காங்கிரஸ், இன்னொரு புறம் இடதுசாரி கட்சிகள் அங்கங்க ஒரு சில மாநிலங்கள்ல ரொம்ப பவர்ஃபுல்லா பிரசன்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ மேற்கு வங்காளமா இருக்கட்டும், டெல்லி போன்ற மாநிலங்களாக இருக்கட்டும், அப்புறம் ராஜஸ்தான்ல ஒரு கணிசமான அளவு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கிறாங்களே தவிர இப்போ காங்கிரஸ் மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் பெரும்பான்மையான அளவுக்கு அவங்களுடைய இருப்பிடத்தை இடதுசாரி அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி அவர்களுக்கு அடுத்து அந்த கட்சியை பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போக போறது யாரு? மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கு அடுத்து யார் இருக்கா? அஜித் பவார் பிரிஞ்சு போனாரு. அஜித் பவார் கட்சியை சரத்பவார் அளவுக்கு எடுத்துட்டு வருவாரா? அஜித் பவார் மேல வழக்கு இருக்கு, இடி கையில வச்சிருக்கிறாங்க. சரத்பவாருடைய பொண்ணு சுப்ரியா சூலேவை அந்த அளவுக்கு பிஜேபி ஃபங்க்ஷன் பண்ண விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி. அதே மாதிரி எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணாங்களோ அதே பா பாணியில தான் வந்து இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை டார்கெட் பண்ணி அழிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ மக்கள் மத்தியிலையும் எப்படி இப்போ பிஜேபியை மக்களுக்கு பிடிக்கல, இப்ப பிஜேபி இப்போ பிடிக்கல அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் கட்சி வந்து சாலிடா இருக்கணும். அது வந்து பிஜேபி எதிர்த்து போரிடுற அளவுக்கு கொள்கை அடிப்படையில அவங்க பலமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமாக பார்க்கக்கூடியது. இப்போ இந்தியா முழுக்க ஒரு காலகட்டங்கள்ல பிஜேபி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது, காங்கிரஸ் பலவீனப்பட்டு வருகிறது அப்படின்னு உடனே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் நம்மளும் ஹிந்துத்துவ ஸ்டாண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை பேச தொடங்கினாங்க. அதை பேச தொடங்கினா மக்கள் வந்து நம்ம பக்கம் ஈர்த்திடலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க பண்ணாங்க. ஆனா ஹார்டு ஹிந்து ஹிந்துத்துவா பேசுறவங்க பக்கம் மக்கள் நிற்பாங்களா, சாஃப்ட் ஹிந்துத்துவா பக்கம் மக்கள் நிற்பாங்களான்னு பாத்தீங்கன்னா ஹார்டு ஹிந்துத்துவா பேசுறவங்க பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இன்னொரு புறம் இதே சாஃப்ட் ஹிந்துத்துவாவை எடுத்து தான் இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் மீது இன்னும் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு, காங்கிரஸை டெல்லியில ஒழிச்சு கட்டுறதுக்காகவே கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிற இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. அது இன்னொரு கோணத்துல நம்ம அதை பேசலாம். ஸோ இப்போ பீகார்ல தேஜஸ்வி யாதவா இருக்கட்டும், பி நிதிஷ்குமாராக இருக்கட்டும், மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், மகாராஷ்டிராவில் சரத்பவார், அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், அதே மாதிரி கர்நாடகாவில் குமாரசுவாமியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் தெலுங்கு தேசம் பார்ட்டி, கேஆர்எஸ் தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி இருந்துச்சு, அதை பிஆர்எஸ்ன்னு மாத்தினாங்க சந்திரசேகர ராவ். அதுக்கப்புறம் ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு கட்சிகளுமே தேசிய கட்சிகளாக இருக்கிறாங்க. இப்படி எல்லா மாநிலங்களிலும் சிறிய சிறிய கட்சிகள் மாநில கட்சிகளாக இருக்குது. அதை வந்து நீங்க ஒரே புள்ளியில இணைக்கலாம். ஆனா தமிழ்நாடுன்னு வர்றப்ப திமுக அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமிக்க கட்சி ஒரு சாலிடான கிரவுண்ட்ல நிக்கிறாங்க. அந்த சாலிட் கிரவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கொள்கை. அந்த கொள்கை அடிப்படையில ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறதுனாலதான் பிஜேபியால இன்னும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாம இருக்கிறாங்க. இப்ப திமுகவுக்குள்ளேயுமே அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு அது இதுன்னு அல் பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் திமுக அப்படிங்கிற கட்சி இன்றைக்கு கலைஞர் கலைஞர் குடும்பத்துல சுத்தி தான் இருக்கிறதுனால, இன்னொன்னு கொள்கை அடிப்படையில தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு சாய்ஸா பாக்குறது திமுகவை தான் தவிர ஏடிஎம்கேவையோ தாவேக்காவையோ பார்க்கல. திமுக கிட்ட இருந்துதான் காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியமான படிப்பினையை கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க லெஃப்ட் ஆஃப் சென்டர் அரசியல், த இடதுசாரி இதை வந்து தழுவுன ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதுதான் காங்கிரசுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒரு சில மாநிலங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் வந்து அவர்களை ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இப்பொழுது பிஜேபி கையில் எடுத்து மக்கள் நலத்திட்டங்களை அறிவிக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்ததும் காங்கிரஸ் கட்சி. எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூக நீதி அடிப்படையில தான், இடதுசாரி சிந்தனை உள்ள கொள்கைகளின் அடிப்படையில தான் அந்த முடிவே வந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்னதான் இன்றைக்கு வந்து மம்தா பானர்ஜி நான் தனியாக நிற்க போறேன், உத்தவ் தாக்கரே நான் ம மகாராஷ்டிரா கார்பரேஷன் எலெக்ஷனை தனியாக நிற்க போறேன். இன்னைக்கு ஒன்னா நின்று இருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுத்துருக்கலாம் பிஜேபிக்கு. ஆனால் செய்யலை. இப்போ மாநில கட்சிகள் கரைந்து காணாமல் போவதற்கு மிக முக்கியமான காரணமாக என்னவாக இருக்க போகிறதுனா, இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒன்று இருந்ததுனால தான் பிஜேபியை வந்து பெரும்பான்மை பெற விடாம தடுக்க முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு அது இல்லை, உடைக்க போறோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதுவே வந்து மிகப்பெரிய அளவுல மாநில கட்சிகளுக்கு ஒரு சவாலாக இருக்க போகுது. அந்த மாநில கட்சிகள் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போவதற்கு ஆயிரத்தெட்டு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு மிகப்பெரிய அளவுல கொள்கையை அவங்க பிரகடனப்படுத்திட்டாங்க. ஆயிரம் வருஷங்களாக இருக்கக்கூடிய அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான போரை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. திமுகவும் மிகப்பெரிய அளவுல கொள்கை யுத்தத்தை வந்து பிஜேபியோட நடத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி இடதுசாரி அமைப்புகளும் பிஜேபிக்கு நேர் எதிரான கொள்கைகளை உடையது. ஆனால் மற்ற கட்சிகள் மற்ற கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள்கிட்ட கொள்கை இருக்கா? மேபி பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் இருக்கிற வரைக்கும் சொல்லலாம். அவருடைய மகனுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி முலாயம் சிங் யாதவ் விட்டுட்டோம். உத்தரப்பிரதேசத்துல அவர் ஓரளவுக்கு கொள்கை பிடிப்போடு இருக்கிறார். இப்போ கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய கட்சிகள் தப்பித்துக் கொள்வார்கள். கொள்கை பிடிப்பு இல்லைன்னா கஷ்டம்தான் அப்படிங்கிறது தான் அரசியல் திறனாய்வாளர்கள் எச்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியும் கட்சிக்கு உள்ளாக இருக்கக்கூடிய நபர்கள் கொள்கை பிடிப்போடு இருந்தா அந்த கட்சி வந்து இன்னும் வெற்றி பெறும். வெறும் மேல்மட்ட தலைவர்கள் மட்டும், ராகுல் காந்தி, காந்தி குடும்பம், மல்லிகார்ஜுன கார்கே இவர்கள் மட்டும் கொள்கை பிடிப்போடு இருந்தா பத்தாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.